இன்றைய காலகட்டத்தில் வேலைக்கு போகிற பெண்களோட எண்ணிக்கை பெருகிட்டே வருது. படித்த படிப்பை வீணாக்க வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தில் சிலர் வேலைக்கு செல்வதாக நம்ம வச்சுக்கிட்டாலும் அதில் குடும்ப பொருளாதார தேவையும் உள்ளடங்கி இருக்குது. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போனாதான் குடும்பத்தை வழிநடத்தி செல்ல முடியுங்கிற நிர்பந்தம் இன்றைக்கி நகர்ப்புற வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயமாயிடுச்சு. அதிலும் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால் அதை வளர்த்து ஆளாக்குறதுக்கு சம்பாதிக்க வேண்டிய பொறுப்பு ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அலுவலக பணிகளில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை பார்ப்பது தவிர்க்க இயலாத விஷயம்தான் அப்படின்னு சொன்னாலும் அத்தகைய சூழலில் பெண்கள் பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு. சக ஆண் ஊழியர்களை எப்படி அணுகிறது, எப்படி பழகிறது, பழக்கத்தோட எல்லை எது வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் விழிப்போட இருக்கிறது பிரச்சனைகள் வராமல் பெண்கள் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு உதவி செய்யும். ஆண் ஊழியர்களிடம் பணி சார்ந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கும் போது பேச்சு வேறு எதிலும் திசை திரும்பாதவாறு பார்த்துக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பேச்சுக்களின் தொடக்கமே பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு அடித்தளமாக அமையும். முக்கியமாக உங்களோட குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஆர்வம் காட்டாதீங்க. அவங்க அனுதாபத்தோட கேட்குறதா தோன்றினாலும் மனம் திறந்து பேசிவிட முயற்சிக்க வேண்டாம். ஆழ் மனதில் அது போன்ற எண்ணம் தோன்றும் போதே உங்களோட உள்ளுணர்வுகளை நீங்களே கட்டுப்படுத்தி தடை போட்டுக்கணும். பொதுவாகவே நட்பு ரீதியாக யாராவது பழங்க பழக தொடங்கிட்டாங்கனாவே தங்களை பற்றிய விஷயங்களை பகிர்ந்துக்கிறத பகிர்ந்துக்கிறது எண்ணங்கள் உதயமாகிறது இயல்பு. அது நம்மளோட சுய கௌரவத்துக்கு எந்த வகையிலையும் பங்கம் விளைவிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். குடும்பத்தில் எத்தகைய பிரச்சனைகள் எழுந்தாலும் அதோட தாக்கம் அலுவலகத்தில் பிரதிபலிச்சிடக்கூடாது. நம்மளோட முகமே பிரச்சனைகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒருபோதும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உடன் பணிபுரிகிற ஆ ஆண் ஊழியர்கள்கிட்ட ஆலோசனை கேட்க ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அது வந்து அவங்க தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட உரிமையோட பழக ஆரம்பிச்சிடுவாங்க. அலுவலகம் அப்படிங்கிறது பணிபுரிவதற்கான இடம் மட்டுமே. நம்ம கிட்ட நம்மளுக்கான தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளையோ குடும்ப விஷயங்களையோ அசை போடுறதுக்கு ஏற்ற இடம் அல்ல அப்படிங்கிறத உணர்ந்தாலே பிரச்சனைகள் எழுவதற்கு இடம் இல்லாமல் போயிடும். உங்களுடைய பொருளாதார நிலைமையையும் உடன் பணிபுரியும் ஆண் ஊழியர்களிடம் ரொம்ப வெளிப்படையாக கூறணும்னு இல்லை. அவங்க உதவி செய்ய முன் வந்து உங்களோட நட்பை வலுப்படுத்த முயற்சிக்க கூடும். அது நீங்களே உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவங்கள மூக்கு நுழைக்க விட்ட கதையாகிடும். அலுவலக பணியில் நெருக்கடி ஏற்படும் போது அதனை வந்துட்டு நிதானமாக கையால் கற்றுக்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு அவசரப்படாமல் பிரச்சனையோட வீரியத்தை குறைக்கிற வகையில் எச்சரிக்கையோடு நடக்கிறது அவசியம். சக ஆண் ஊழியர்களோட கை குலுக்குதல், வெளியிடங்களில் சகஜமாக பழகிறது, வாகனத்தில் ஒன்றாக போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் மற்றவர்களால் கண்காணிக்கப்படுபவை அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். ஆண் ஊழியர்களோட கை குலுக்கிறது தவறில்லை. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் கை கொடுக்கறது, தொட்டு பேசுவது கூடாது. வெளியிடங்களில் எதேச்சையாக சந்திக்க நேரும்போது புன்னகைப்பது, நலம் விசாரிப்பது தவறில்லை. தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசி அடிக்கடி அரட்டை அடிக்கிறது, மற்றவர்கள் கவனத்தில் படும் அளவுக்கு நம்மளோட பேச்சு, செயல், நடவடிக்கை அமையிறதுங்கிறது கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக ஆண் ஊழியர்களிடமோ மற்ற ஆண்களிடமோ பேசும்போது கண்ணை பார்த்து பேச பழகிக்கணும். அவங்களும் உங்கள் கண்ணை பார்த்து தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பேசுகிறாங்களாங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். உங்களோட திறமைகள் குறிச்சோ உடுத்துகிற ஆடைகள் குறி குறிச்சோ ஏதாவது பாராட்டும் போது நன்றி தெரிவிக்கலாம். தேவையில்லாமல் முக பாவனைகளை வெளிப்படுத்துறது கூடாது. வெட்கப்படுவதையோ பெருமிதம் கொள்வதையோ தொடர்ந்து அவங்களோட பாராட்டுகளை எதிர்பார்க்கறதையோ கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். சக ஊழியர்கள் தங்கள் மனைவியை நம்மளோட ஒப்பிட்டு பேசும்போ பேசுகிறதையோ இல்லைனா மட்டம் தட்டி பேசுகிறதையோ அனுமதிக்க வேண்டாம். அவங்களோட பேச்சில் வெளிப்படுற வார்த்தைகள், கண்களில் தெரியும் மாற்றங்கள், இவை இரண்டையும் வச்சு அவங்களோட மதிப்பை எடை போட்டு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பழகிக்கணும். அவங்களுக்கு உடனா அவர்களுடனான உறவை எவ்வளவு தூரத்தில் வைக்க வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு வரையறை செஞ்சு வச்சுக்கணும். சக ஆண் ஊழியரின் பேச்சிலோ நடத்தில் நடத்தையிலோ தவறான அணுகுமுறை தென்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே எதிர்ப்பு தெரிவிச்சிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அதை சம்மதமாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட உரிமையோட பழக தொடங்கி விடக்கூடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணி இடத்துல பெண்களுக்கு சாதகமான சட்டங்களை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அது அதிக பாதுகாப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.